இப்ப எல்லாம் சேர்ந்து ஒரு கேம் விளையாடுவோமா? சத்தமா சத்தமா ஷாஷ்மித் எஸ் சொல்லுங்க.
ஓமன் சொல்லுங்க, ஓமன் சொல்லுங்க.
என்ன ரூல்ஸ் சொன்னா சரியா?
அவன் தான் நான் பிள்ளையில கொடுங்க.
முதல் வின் பண்ற பத்து பேருக்கு டிப்பிடி பீரிக்கு சரியா? Jolly Surprise அதான் கொண்டு வந்து பின்னுக்கு வின் பண்றவங்களுக்கு சாக்லேட் தருவேன் சரியா? எல்லாரும் ஆக மொத்தம் கிஃப்ட் இருக்கு சரியா? என்ன கேம்ண்டா இந்த இதானே, இதை எப்படி மறைச்சு வைப்பேனா? இங்க வந்துட்டு இங்க மாத்தி வைப்பேன் சரியா? இங்க ஃபர்ஸ்ட் ஒரு பார்க்கலாம், ஒரு தடவை தான் பார்க்கணும். பார்த்து போட்டு நான் இதை மறைச்சு வைப்பேன். நீங்க கடையில இந்த போல அதுக்கு ஏத்த மாதிரி அடுக்கி வைக்கணும். சிவப்புன்னா சிவப்புக்கு நேரே சிவப்பு, மஞ்சளுக்கு நேரே மஞ்சள். ஆஹ் பிள்ளைங்கிட்டா ரூல்ஸ் பிள்ளைங்கிட்டா ஒரு தரம் பார்க்க விடுவேன். டக்குன்னு பா மூன்று செகண்டுக்குள்ள பார்க்கணும். ஒவ்வொரு ஆளுக்கு தான், ஒவ்வொரு ஆளுக்கும் இது மாத்துப்படும், ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆள். இப்ப பார்த்து பெரிய யோசனை இல்ல சரியா? இப்ப முதலாவது சாஷ்மித் விளையாடுவார் சரியா? அவர்தான் பர்த்டே பாய். சரி ஓகே, இதை வச்சுக்கொள்ளுங்க சாஷ்மித்.
கலர் இருந்ததுக்கு நேரம் பர்பிள் வைங்க. ஆ
ம் தள்ளுங்க,
ஆ ஆ ஆ
உங்களுக்கு தெரிஞ்சதை வைங்கம்மா. நான் come on ah come on, very good very good. இப்படி இப்படி வின் பண்ண போறேன் சாஷ்மித். ஆ வெரி குட். ஆ இன்னும் கொஞ்சம் சாஷ்மித் டிப்பி டிப்பி விடுங்க பாருங்க. One two three. ஆ அதான் வைக்கணுமா?
எத்தனை
ஓ ஒரு சாக்லேட் கொடுப்போமா? சரி ஓகே, ஒரு சாக்லேட் கொடுங்க. நீங்க ரெண்டு மிஸ் ஆயிருக்கு.
தம்பி, நீ அங்கால போகண்டா தம்பி, அங்கால போகண்டா எனக்கு வீடியோ.
ரைட், ரெண்டு மிஸ் ஆயிருக்கு. சரி ஓகே, கமான் கை தட்டுங்க. டக்குன்னு மாத்தி வச்சிருவேனா? சரி பாத்துட்டீங்களா? ரைட் வைங்க.
ஆ சரி சரி சரி
பாப்போம் கட்டிக்காரியா இல்லாண்டு டிப்பி டிப்பி எடுக்க போறாளாண்டு பாப்போம், இல்லாட்டி சாக்லேட் எடுக்க போறாளாண்டு பாப்போம். டக்கு டக்குன்னு வைக்கணும். ரைட், ரெண்டு மிஸ் ஆயிட்டா ஒரு சாக்லேட். ஓகே வாங்கிட்டு போங்க, கை தட்டுங்க. ரைட் சரி பாத்தீங்களா? ரைட் பாப்போம் வைக்க நானு டிப்பி டிப்பி வின் பண்ண போறானா சாக்லேட் வின் பண்ண போறானா பாப்போம். டிப்பி டிப்பியா சாக்லேட்டா? டிப்பி டிப்பியா சாக்லேட்டா? ஓகே சாக்லேட் எடுங்க எடுங்க. மைக் இருந்தலாங்க.
சரி. Next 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 next.
Okay அடுத்தாளா அம்மா ஓகே. டிப்பி டிப்பியா சாக்லேட்டா? சாக்லேட் மிஸ் ஆயிருக்கு. Okay right,
ஓ
கேப்ப கலர்னா தான் முகம் தெரியும். ஆ
வேறயா வேற வருமா?
சரி பாப்பமா சாக்லேட்டா டிப்பி டிப்பியாண்டு குயிக்கா வைக்கணும், கடை வைக்கணும். Chocolate winner. Okay அவர் வாங்க எடுத்துடுங்க. மிக்கி இங்க வாங்கலண்டா,
சரி நீங்க போங்க.
இங்க வாங்கல கொஞ்சம்.
கொஞ்சம் மடக்கிடுங்க, கொஞ்சம் பேப்பர் மடக்கு.
ஆ சரி, ஓகே டிபிடிபி. ஓகே கம் on கொடுத்துருங்க டிபிடிபி. ரைட் சரி பாருங்க, ஒன் டூ த்ரீ கோ. ஆ வைங்க.
தம்பி விளையாட கொஞ்சம் விளையாட விளையாட.
சரியா? ஓகே சாக்லேட்ட கொடுங்க. ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிட்டு. ஓ அதான் அதுக்கு தான் இதெல்லாம். ஆ சரி ஆ வைங்கம்மா, வைங்க வைங்க. வெரி குட், வைங்க வைங்க வைங்க, கடை வந்து வைங்க, உங்களால ஏழும் வைங்க.
மிக்கி இங்க பாருங்க, ஒரு போட்டோ எடுப்போம்.
வெரி குட் வெரி குட், வைங்க.
மிக்கி இங்க பாருங்க. மகன் இங்க வாடா, கொஞ்சம் விளையாட, இங்க கொஞ்சம் விளையாட, இங்க கொஞ்சம் விளையாட.
ஆ வைங்க வைங்க. ஆ கட்டிக்காரமா. அச்சா சாக்லேட்ட கொடுங்க, சாக்லேட்ட கொடுங்க. மிக்கி சாக்லேட்ட கொடுங்க.
மிக்கி சாக்லேட் கொடுங்க.
கை தட்டுங்க தம்பிக்கு, கை தட்டுங்க. ஆ அச்சா.
ஆ
ஆ சரி, மஞ்சள், ஆரஞ்சு, நாவல். ஆ வைங்களா? வைங்க. பச்சை. சரியா வைங்க. என்னத்தையா நீங்க கொஞ்சம் எப்படி வாங்கம்மா.
அடுத்து அவர் அனுப்புங்களா?
அவர் இதெல்லாம் இங்க வாங்க, இங்க வாங்க. வைங்க வைங்க.
Come on come on come on.
Come on come on, இன்னொன்னு.
ஏ ஏ வின்னர்.
ஓகே ஓகே, சாக்லேட் சாக்லேட் கொடுங்க.
ஆ சாக்லேட் வாங்குங்க, சாக்லேட் வாங்குங்க. ஆ வாங்க வாங்க.
ஆ கிளாப் பண்ணுங்க. கமான் கமான்.
ஏ ஆ தம்பி விடுங்க.
அடுத்த தம்பி வாங்க. போங்க போங்க போங்க. பச்சை, சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, நாவல். சரியாம்மா? நில்லுங்க, அந்த மூடல. ரைட், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. வைங்க. வெரி குட், வைங்க வைங்க.
ஏ ஓ மெமரி பவர் தான்டாப்பா.
கெட்டிக்காரன்டாப்பா. காட்டு மெமரி. ஆ கிளாப் சாப்.
ஏ கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
டிபிடிபி டிபிடிபி.
ஏ
ஆ சரி பாருங்களா. நாவல், மஞ்சள், சிவப்பு, பச்சை, ஆரஞ்சு. ஆ பாத்துக்கொள்ளுங்க. சரி மூடுறனா? Right, come on come on, clap பண்ணுங்க. பாருங்க. ஓ ஓ சாக்லேட்.
வாங்க.
ஓகே, ஒன்னு மிஸ் ஆயிடுது, பரவாயில்ல.
ஏ ஏ ஏ ஏ
கிளாப் கிளாப் கிளாப். ஆச்சா. சரி அடுத்த ஆள் யாரு? ஆரஞ்சு, பச்சை, நாவல், மஞ்சள், இந்த சிவப்பு, மஞ்சள். சரி ஓகே, கம் ஆன் டிபிடிபி. ஆ சரி அடுத்த ஆள் வாங்க. வச்சிருங்க sir. Come on come on, clap பண்ணுங்க பிள்ளைக்கு. Wow, come on come on come on. Ah chocolate, come on. சரி அடுத்த ஆள் வாங்க. என்ன பயம் என்ன பயம்? எல்லாரும் டூ த்ரீ கோ. ஒரு ஆள் தமிழையா? ஓ சாக்லேட் வின்னர். ரெண்டு வின் மிஸ் ஆயிடுது, ரெண்டு வின் மிஸ் ஆயிடுது. சரி ஓகே ரைட், அடுத்து பாவம். சரி ஓகே பாத்துக்கொள்ளுங்க கலரை. ரைட் வைங்க. Wow great. Okay டிபிடிபி, கடைசி டிபிடிபி. சரி ஓகே. ஆ இருக்கு இன்னும். ஆ ரைட் சரி சரி பாத்துக்கொள்ளுங்க கலரை. ஒன் டூ கோ.
தம்பி கொஞ்சம் வெளியே பார்த்தாங்க.
என்ன கட்டிக்காரனா பாவன். சரி டிபிடிபி கொடுங்க. Come on. Okay right, அடுத்த பயப்படக்கூடாதா?
பயப்படக்கூடாதா?
யாரு பயப்படுறீங்க?
அவர்தான் பயப்படாங்க.
அவர்தானா?
வேணாங்க.
சொந்த பிள்ளையா அவமானப்படுத்து. சரி ஆ come on come on come on, வைங்க வைங்க. அப்படிதான் அப்படிதான். இந்த வந்தது வந்தது சாக்லேட் வர போகுது. சி டிபி டிபி வர போகுது, சாக்லேட் வர போகுது, சாக்லேட் வர போகுது, சாக்லேட் வந்தது. ஓகே ரைட் சரி ஆ நீங்க வச்சிட்டு போங்க.
வாங்க வாங்க வாங்க.
பாருங்க, ஒன் டூ த்ரீ கோ. ஆ டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, சாக்லேட் வந்தது. சரி வாங்க, வாங்கி தடுங்க, வாங்கி தடுங்க. சஷ்மித்ரா பர்த்டே சார்பா jolly Surprise இன்னைக்கு எல்லாருக்கும் சாக்லேட் தானோ. கலரை பாத்துக்கொள்ளுங்க. ரைட், அது விலகி போயிட்டு. ஆ வைங்க. டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, சாக்லேட் வந்தது. சரி வைங்க வைங்க வைங்க. டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, சாக்லேட் வந்தது. சரி வாங்கிடுங்கம்மா சாக்லேட்.
வாங்க சாக்லேட்.
ஆ கட்டிக்காரு. சரி பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. சூர்யா சொல்ற மாதிரி சொல்லணும். சின்ன மேடம் பேரளவு.
அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க. டிப்பி டிப்பி வரப்போகுது, சாக்லேட் வந்தது. சரி அடுத்தா பாருங்க.
விளையாட்டாங்க பிள்ளைங்க.
சரி ஓகே கமா.
தம்பி கொஞ்சம் பிள்ளைய பார்த்தாங்க. எவ்வளவு வீடியோ தெரிய மாட்டடா எனக்கு. வீடியோ தான்
ஆ சாக்லேட் கொடுங்க. அடுத்தாள் அடுத்தாள் ரெண்டு மூணு இருக்கு. பாப்போம் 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 பாப்போம். டிப்பி டிப்பியா சாக்லேட்டா? சாக்லேட். சரி வைங்க வைங்க வைங்க.
மூட போற மூட போற பாருங்க பாருங்க.
கடை மூட கடை மூட அந்த வர புரியல, விளையாடுவோமே இல்லையா? சரி சரி டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, சாக்லேட் வந்தது. வைங்க வைங்க வைங்க. கமான் கமான். டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது. தம்பிக்கு தம்பிக்கு டிப்பி டிப்பி வேணுமா? வைங்க வைங்க வைங்க. சாக்லேட் வந்தது.
சாக்லேட் தான் விருப்பம் இல்லை எல்லாருக்கும்.
விருப்பம் போல எல்லாருக்கும். இங்க பாருங்க பார்த்தாச்சு. வைங்க வைங்க வைங்க.
மாடு கொஞ்சம் விலை நல்லா
மாலிங்கல வாங்க. டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, சாக்லேட் வந்தது. சரியா தம்பி கடைசி எங்கட இறுதி போட்டியாளர் தற்போது களத்தில் இறங்குகிறார்.
பண்ணிட்டா
பாப்போம்.
பரக்கெடுக்கமா அழகுமா.
Come on come on come on. டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, டிப்பி டிப்பி வர போது, சாக்லேட் வந்தது. Just miss. சரி ஓகே கடை பூட்டியா.
வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை வனமே. மடமே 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 மடமே. குரவை எப்படி அமான கந்த சுவாமி தெய்வமே காலடியன் காணவே நான் வந்தேன். தெலுங்கோ வேலுண்டோ இல்லை மயிலுண்டோ பயம் உண்டோ உரை மனமே. மடமே மடமே மடமே. மட்டிக்கினாரு ஒத்தடி மட்டிக்கினாரு ஒத்தடி வேற கப்பாத்தனு ஒத்தடி வேற கப்பாத்தனு ஒத்தடி. ஐயரு வீட்டுல மாமி உன் திறமை என்னை காமி உங்க அப்பா தனும் சாமி. சாத்து பொடி திருடா சாத்து பொடி திருடா நீ யாரோ உன் திருடா கொஞ்ச நேரம் பொருடா.
சரியா.
நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா.
தெல்கொடுக்கும் சிங்கத்தை சீண்டாதப்பா, எவனது என் ரூட்டு மாறாதப்பா. நான் ரெடிதான் வரவா, அண்ணன் நான் தனியா வரவா, தர நடுக்கிற பற அடிக்கிற நாடத்தா, விரல் எடுக்கிற தீபம் தான் நாயத்தத்தா.
உனக்காக கரையோனும் மெழுகாக எரியணும், மாறேனே உன்னை தேடி ஆசை தீர பேசி போக. தங்கமே தங்கமே எம்பட தங்கமே, தங்கமே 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 எம்பட தங்கமே, தங்கமே தங்கமே எம்பட தங்கமே, தங்கமே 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 எம்பட.
Okay, I'm back. Uh-huh. Aku di sini waiting for you. Apa alago suliwo like a statue. Let me change your name to Tirumati. Laddu வாங்கி தரேன் from the Tirupati. நான் காமனான ஆம்பல, சோ காதலிக்கலாம் தப்பு இல்ல. போடலனாலும் என் கண்ணுக்கு வித்தியாசம் தெரியவில்லை. Cukup sudah ini cinta yang indah, bebe makin lama makin kuat.
வேட்டைக்காரனை வேட்டையாட ரணவேட்டையனாய் வந்தான். भली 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 रा भली साहोरे बाहुबली। भली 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 रा भली साहोरे बाहुबली।
Happy birthday sir.
யாருடைய பாதையிலும் நான் போக விரும்பல. நான் போற இடமெல்லாம் பாதையா மாறணும். யாருடைய நிழலையும் நான் இளைப்பாறி சோம்பேறியாக விரும்ப மாட்டேன். என்னுடைய நிழல்ல சோம்பேறிங்க உருவாகவும் விட மாட்டேன்.
இது கரையே இல்ல காட்டாறு ஓடு முன்னோடு ஒரு வெற்றி என்பது கண்.
Hi Shashmith.
Hi.
Okay, இன்னைக்கு என்ன உங்களுக்கு ஸ்பெஷல்? நாலு மிக்கி மவுஸ் வந்திருக்கு உங்களோட வீட்டு உங்களை பாக்குறதுக்கு என்ன சொல்லி. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்களுக்கு?
பர்த்டே.
பர்த்டே. எத்தனையாவது பர்த்டே மகன்? ஆறாவது பர்த்டே என்ன? Wish happy birthday.
Thank you.
Okay, அவங்க எல்லாம் விஷ் பண்ணுவா வாங்கி.
ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கா இல்ல? பதிலுக்கு நம்ம ஆட்டத்தை காட்ட வேண்டாம்.
இத்தனை நாள் இருந்த மாதிரி ஒதுங்கி இருந்துருவோமே.
நாம இத்தனை நாள் ஒதுங்கி இல்ல, பாயறதுக்கு நேரம் பார்த்து பதுங்கி இருந்தோம்.
சஷ்மித் சொல்லுங்க, இன்னைக்கு உங்களோட ஆறாவது பர்த்டேக்கு சரியா உங்களை சந்தோஷப்படுத்தணும், இப்படி துரு துரு நாலு மிக்கியை கொண்டு வந்து கொடுத்து இருக்கணும்னு சொல்லி யாரும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் ஆசைப்பட்டிருக்கு. யாரா இருக்கும்?
அப்பா
அப்பா. அப்பாவோட பேர் என்னமா?
அச்சுதன்.
அச்சுதன். எங்க இருக்கிறாங்க அப்பா?
வெளிநாடு.
வெளிநாட்டுல இருக்காங்களா? சரி ஓகே. நீங்க அழகா பேசுறீங்களே, எத்தனையாம் வகுப்பு படிக்கீங்க?
முதலா.
முதலாம் வகுப்பா? சரி ஓகே. அப்ப அப்பா தானே அனுப்பிருப்பாரு? அப்பா இல்ல, இது வேற ஒரு ஆள் தான் அனுப்பிருக்கு. போன முறை அப்பா தானே அனுப்புன தம்பிக்கு? போன முறை போன பர்த்டேக்கு அஞ்சாவது பர்த்டேக்கு யார் அனுப்புன?
அப்பா.
அப்பா. இந்த முறை அப்பா அனுப்பல, இது வேற யாரும் அனுப்பிருக்காங்க. யாரா இருக்கும்? யார் அனுப்பிருப்பாங்க?
அப்பா.
அப்பா. அப்பா இல்ல, இந்த முறை அப்பா தரல, வேற யாரும். யார்ட்டையும் கேட்டுனீங்களா எனக்கு மிக்கி மவுஸ் நிறைய விருப்பம்னு சொல்லி? யார்ட்டையும் சொன்னீங்களா? உங்களுக்கு மிக்கி மவுஸ் பிடிக்குமா? ஆஹ் அப்ப யார்ட்டையும் பேசினாலே தானே இவ்வளவு மிக்கி மவுஸ் வந்துருக்கு, கொண்டு வராம நாலு வந்துருக்கு. யாரா இருக்கும்? சரி அப்படியே யோசிச்சு கொள்ளுங்களா மைண்டுக்குள்ளே. ஃபர்ஸ்ட்டுக்கு தம்பிக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் கொடுக்க சொன்னாங்க, வாங்கி எடுத்துக்கோங்க. கிளப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்க. சரி சரி சரி. இப்ப தம்பி சொல்லிருக்கீங்க அப்பா தானே, அச்சு அப்பா. சரி பாப்பா, அச்சு அப்பாவா இல்ல வேற யாரோ வந்து யோசிப்போம். ஆனா அந்த சொல்றேன் அவர் இல்லன்னு சரியோ, அந்த சொல்றேன் அப்பா தரல, இது வேற ஒரு ஆள் அனுப்பிருக்கேன். யோசிச்சு பாப்போமா? சரி சஷ்மித் சொல்லுங்க, ஆஹ் யாரு தந்த அண்டா சொல்லணுமா? ஷுவரா யாரு தந்தவங்க இதெல்லாம் வந்து சொல்லி அண்டா சொல்லணுமா? அப்ப அண்டாக்கு ஒரு பாட்டு ஒண்ணு படிச்சு காட்டுறீங்களா? அண்டா சொல்றேன். ஒரு பாட்டு ஒண்ணு படிச்சு காட்டுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒண்ணு.
காக்கா
ஆஹ் காக்கா காக்கா. சரி
காக்கா காக்கா பறந்து வா, காலையிலே இருந்து வா, கோழி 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 வா, கோழி குஞ்சு குட்டி ஓடி வா, வெள்ளை வெள்ளை பசுவை நிறந்து வா, பிள்ளைக்கு பால் கொண்டு வா, பப்பி பப்பி பாய்ந்து வா, பந்தை ஆடி கவி வா.
ஆக்ஷனோட படிங்க, ஆக்ஷனோட. ஓகே ரைட். அச்சா சரியா. நீங்க எல்லாரும் ஒரு பாட்டு படிக்கீங்களா? தம்பிக்கு ஒரு பாட்டு அவருக்கு இருந்து படிக்கீங்களா?
டெடிகேட் பண்றீங்களா?
டெடிகேட் பண்றீங்களா? எல்லாம் தெரிஞ்ச ஒரு பாட்டு. என்ன பாட்டு? ஓகே சஷ்மித்தும் ஃப்ரெண்ட்ஸ் மேல பாட்டெல்லாம் படிச்சீங்கன்னு எல்லாம் சேர்ந்து அதுக்காக ஒரு கிஃப்ட் ஒண்ணா எறிய போறேன்னா இதை நான் த்ரோ பண்ணுவேன். பாப்பா சஷ்மித் கேட்ச் பண்றாரா இல்லங்கிற நாலு மிக்கி கேட்ச் பண்றான்னு பாப்போம். யாராவது ஒரு மிக்கி கேட்ச் பண்ணுனா அவங்க சொல்றது அவங்க செய்து காட்டுறது சஷ்மித்தும் ஃப்ரெண்ட்ஸும் செய்யணும். சரியா? ஓகே ரெடியா? ரெடின்னு சத்தமா சொல்லுங்க. ஓகே ரைட், எறிய போறேன் பாப்போம். சஷ்மித் கமான், நான் சஷ்மித் தான் சப்போர்ட்டா பாப்போம். புடிக்கும். அப்ப எங்க மிக்கி ஒண்ணு பிடிச்சிட்டு தானே, இப்ப எங்க மிக்கி ஒரு ஸ்டெப் ஒண்ணு போட்டு காட்டும். சரியா? அத பார்த்து எல்லாரும் செய்ய போறீங்க. Right Sashmith one red senior Mickey. இப்ப எங்கட சீனியர் மிக்கி இப்ப ஒரு ஸ்டெப் செய்ய போ.
சரி, சந்தோஷமா சந்தோஷம் எல்லாரும் ரெடியா?
ரெடியா? One two three, one two three go. Come on come on, வாத்து வாத்து வாக் டக் வாக் அதான். சரி ஓகே ரைட்.
சரி, ஓகே, கிளாப் பண்ணுங்க friends. Open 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 பண்ணுங்க. பிரிச்சு பாருங்க என்ன இருக்குன்னு. கிளாப் பண்ணாதான் ஓபன் பண்ணுவார். கை தட்டுங்க. அத்தை பேக் போட்டு போறதுக்கு அனுப்பியிருக்காங்க. ரைட், வந்துட்டு பிடிச்சிருக்கா? சரி, வெரி குட், அழகா இருக்கு. சரி, ஓகே, சரி, நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு உங்களோட மகன் இந்த பர்த்டே வந்து சர்ப்ரைஸ் வருமான்னு எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல இல்ல, கோயிலுக்கு போயிட்டோம், தெரியாது.
எதிர்பார்க்கவே இல்ல. ஆஹா, தெரியாது. அப்ப இங்க வந்து ஒரு அலப்புரையை பண்ணி வச்சிருக்காங்க.
அதால வரக்குள்ள தம்பி கண்டுட்டான். கண்டு அம்மா மிக்கி மவுஸ் அப்பா அனுப்பிக்காரு போன
கண்டுட்டார். ஆ, அது சரி. ஆஹா, சரி. அப்ப எதிர்பார்க்காம கிடைச்சிருக்கு என்ன சர்ப்ரைஸ். எப்படி இருக்கு உங்களோட மனநிலை?
சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
சந்தோஷமா ஹாப்பியா இருக்கு. ஓகே, சரி. இன்னைக்கு உங்களோட மகனோட ஆறாவது பர்த்டே என்ன? ஆறாவது பர்த்டே. சோ அவரை பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
போன வருஷம் சொன்னதுதான், அதே தான், அதே கியூட்டும் குளப்படியும் தான்.
சொன்னதுதான். ம், ஓகே. மன் சரியான கெட்டிக்காரன் என்று நான் நினைக்கிறேன்.
ஓ
அவர ஆக்டிவிட்டிஸ், அவர் மூவ் பண்ற அந்த ஸ்டைல் எல்லாமே அப்படித்தான் இருக்கு.
ஓ எல்லாத்தையும் டக்குனு கெச் பண்ணி கொள்வாரு.
ஆஹ் கெஸ் பண்ணுவார் கெரியன்னு.
அந்த
ஆமா, கண்டிப்பா. சரி, யார் இதை அனுப்பியிருப்பாங்க?
அவங்களோட அப்பா தான்.
அப்பாட பேர் வரலையே, வேற யார் அனுப்பியிருக்காங்களே? யாரா இருக்கும்? ஜோசிபா, வேற ஆப்ஷன்? அப்பா இல்லாட்டி வேற ஆப்ஷன்?
மாமாவா?
எனக்கு தெரியல, நீங்க தானே சொல்லணும்.
மாமாட்ட கேட்டதாமே
மாமாட்ட கேட்டா தம்பி? இல்லையா?
இல்லையா?
மாமா அனுப்புறா கடும் சர்ப்ரைஸ் எங்களுக்கு.
அது இன்னும் சர்ப்ரைஸ் ஆயிரும் என்ன? மாமா அனுப்பிப்பாரா? மாமாட பேர் என்ன?
பகிரது
பகீரத மாமாவும் ஒருவேளை. அக்கா சொல்லுங்க, யாரா இருக்கும்? நான் போட்டு குழப்பி போட்டேன், இப்ப சொல்லுங்க உறுதியா. நாலு மிக்கி சேர்த்து அனுப்பிக்க தம்பிக்கு பிடிக்கும் யாரா இருக்கும்?
அப்பாவை தான் இருக்கணும்,
அப்பாவா தான் இருக்கணும். ஆஹா, ஆனா நான் இல்லைன்னு சொல்றேன். அப்ப இன்னும் முடிவுக்கு வரல என்ன?
அப்பாவை தான் இருக்கணும். என்ன
நூறு வீதம் யாரு சொல்றீங்க?
அப்பா சொல்லுங்க.
அனுப்புன மிக்கிக்குள்ள இருக்கிறதா யாரா இருக்கும்?
ஒருவேளை அனுப்புனால் மிக்கிக்குள்ள இருக்கும்.
யாரா இருக்கும்?
என்ன தெரியல.
கண்டுபிடிங்க பாப்போம்.
ஒரே குழப்பமா இருக்கு, ஒரே சர்ப்ரைஸா இருக்கு, என்னவா இருக்கும்?
அம்மா கண்டுபிடிங்க. தம்பி வெக்கப்பட மிக்கியெல்லாம்
எல்லாமே கேமாக்கப்படும். ஆமா,
கண்டுபிடிங்க. அம்மா கண்டுபிடிங்க. இது அம்மாவுக்கு சர்ப்ரைஸ்.
அனுப்புனால் மிக்கிக்குள்ள இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி வர செய்யுது.
இருக்கா மிக்கிக்குள்ள இருக்கா அனுப்புறா சொல்லுங்க பாப்போம். இருக்கா ஓமா இல்லையா?
என்னடா இது கடுங்குழப்பமா இருக்கு.
நாலு மிக்கி அனுப்பியிருக்காங்க.
சரி, உம் இருக்கலாம்.
ஏன்னா இருக்கும் அதுல இருக்கலாம். சொல்லுங்க, ஆறு அனுப்புறன்றது வந்து சொல்லுங்க.
அத சொல்லுங்க ஃபர்ஸ்டுக்கு.
அவங்களோட அப்பாவை தான் இருக்கு.
அப்பா தான் இருக்கும். அப்ப அப்பா வந்திருக்காரு மிக்கிக்குள்ள.
அப்பா வர மாட்டார், அப்பா போன்ல வைக்காரு.
அது சரி, அப்பா உடைஞ்சிட்டு அது சித்தப்பா.
சித்தப்பா இதெல்லாம் கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
சித்தப்பா சித்தப்பா, இன்று முதல் உங்களை சித்தப்பா என அழைக்கப்படுவேன். சரி, ஓகே. நான் உங்களுக்கு ஒரு க்ளூ தாரேன் சரியா? உம் வெளிநாடுதான் சரியா, இங்க இல்ல, பொறையில தான் கிஃப்ட் வந்திருக்கு.
ஆஹ் இன்னொரு ஆப்ஷன் என்ன, உம் தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள், சரியா? சஷ்மித்துக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. இன்னொரு ஆப்ஷன் தான் பிடிச்சிடுவீங்களா யாருன்னு எப்படி சொல்லலாம்? உங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் லைஃப்லயே அவர் தான் இம்பார்ட்டன்டான பர்சன் யாரா இருக்கும்?
அவர் போன்ல இருக்கிறார்.
ஆஹ் மிக்கிக்குள்ள இருக்கா இல்லையா அந்த கேள்விக்கு இருக்கார் என்று சொல்லி நான் சொல்ல மாட்டேன், இல்ல அப்படி என்று சொல்லி நான் சொல்ல மாட்டேன். இருக்கலாம், இல்லாமலும் விடலாம். உம் யோசிச்சு பாருங்க. என்னடா இது?
குட்டிஸ் எல்லாம் இருக்கண்டே சொல்லிட்டாங்க. என்ன
ஆமா, கடு சர்ப்ரைஸ். கேக் வெட்டக்குள்ள உடைய போது போல எனக்கு சர்ப்ரைஸ். கேக்க வெட்டுவோம் சரியா? கேக்க வெட்டிட்டு உடைக்க அப்புறம் நல்ல த்ரில்லிங் இருக்கு. வாங்கிடுங்க வாங்கிடுங்க, படிங்க. சரிங்க சரிங்க சாஷ்மி.
ஏனென்றால் உன் பிறந்த நாள். உலக பூக்களின் வாசம் உனக்கு சிறை பிடிப்பேன். உலர்ந்த மேகத்தை கொண்டு நிலவின் கரை துடைப்பேன். ஏனென்றால்
கூறும்பா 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 கூறும்பா.
என் பிள்ளை எட்டு வைத்த நடையைப் போல எந்த இலக்கண கவிதையும்
சஷ்மித் அண்ட் அம்மா யாரு தந்துடுவாங்கன்னு சொல்லி அந்த சொல்லவா? இப்ப சர்ப்ரைஸ் உடைப்ப மாமா நான் வந்தேன்னு சொல்லி. சரி, நீங்க சொன்னீங்க அப்பா மாமா சித்தப்பாண்டு, அம்மாவும் அதே ஆப்ஷன் தான். ஆனா நான் சொல்றேன், தந்தால் எங்கட நாலு மிக்கிக்குள்ளேயும் இருக்காரு அப்படி என்று இல்ல, எங்கட நாலு மிக்கிக்குள்ளேயும் இல்ல சரியா? யாரு தந்தன்னு சொன்னா தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச, அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச, உங்களோட உலகம் அடிக்கிற உங்களோட அப்பா தான் இந்த சர்ப்ரைஸ் அனுப்பி இருக்காரு சரியா? அப்பா தான் தம்பிக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், நாலு மிக்கியோட போய் அவரை சந்தோஷப்படுத்தணும், அவரை மட்டும் இல்ல அம்மாவையும் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லி அப்பா அச்சுதன் தான் இந்த சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்காரு. சரி, அப்பாவுக்கு என்ன சொல்ல போறீங்கம்மா? நீங்க சொல்லுங்க. தம்பி என்ன சொல்ல போறீங்கம்மா அப்பாவுக்கு?
Thank you. Okay right. அம்மாட்ட கேப்பா. அம்மா நாலு வார்த்தை.
இந்த முறை கடும் சர்ப்ரைஸ். போன முறை கொஞ்சம் ஆப்ஷன் இருந்தது, இந்த முறை இல்ல இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆ இருந்தது இல்லவே இல்லை.
மிக்கி மவுஸ் வேற இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஓ
திடீர்னு இருந்து.
ஓகே, ஒரு சின்ன க்ளூ கூட அவர் விட்டு வைக்காம அப்படி செய்து ப- பக்காவா இதா செய்திருக்காரு.
இல்ல
ஓகே ரைட், ஹாப்பி தானே?
ஆமா, வாங்க சரி வாங்க.
ஹாப்பியா? நீங்க ஹாப்பியா? ஓகே, ஹாப்பி என்ன? சரி ஓகே. சஷ்மித் குட்டி இதே போல சந்தோஷமாவும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு சொல்லி கேட்டு அப்பா அச்சுதன் சார்பாகவும் அம்மா சார்பாகவும் எங்களோட நாலு மிக்கி சார்பாகவும் உங்களோட நியூ ஃப்ரெண்ட்ஸ் சார்பாகவும் எங்களோட Jolly Surprise சார்பாகவும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்றோம். Okay, say bye bye.